பொருள் எடுத்தாலும் நூறு ரூபாய் மட்டுமே. குழந்தைகள் விளையாடக்கூடிய
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து எங்கள் ஊர் மீனாட்சி அம்மன் கோயிலில் வந்து சித்திரை திருவிழா வந்து கொண்டாடினாங்க. ஸோ ரிஷப்போட அப்பா வந்து சாமி கும்பிட்டு அப்படியே vlog எடுத்தாங்க. அதுக்கப்புறம் ரிஷப்போட அப்பாவையும் ரிஷப்பையும் வீட்டில் விட்டுட்டு நான் வந்து கிளம்பிட்டேன் திருவிழா பார்க்க. மூணு பேரும் போகலான்னு பிளான் பண்ணியிருந்தோம். பட் ரொம்ப கூட்டமாக இருக்கிறனால ரிஷப்போட அப்பா வந்து வேண்டாம், நீ மட்டும் போயிட்டு வான்னு சொன்னாங்க. ஸோ நான் மட்டும் கிளம்பிட்டேன். நைட்டு ஒரு செவன் ஓ கிளாக் இருக்கும். ஸோ படிக்கட்டில் வந்து லைட் இல்லை. ஸோ அதனால் வந்து மொபைல் ஃப்ளாஷ் லைட் ஆன் பண்ணிவிட்டு போயிட்டுருக்கேன். திருவிழா வந்து நைட்டில் பார்க்க தான் ரொம்ப பிடிக்கும் எனக்கு. ஸோ இதுதான் கோயிலுக்கு போகிற வழி. ரொம்ப கூட்டமாக இருந்துச்சு. ஸோ நான் வந்து எதுக்குடா வந்தேன்னு இருந்தேன். கால் வைக்க கூட இடம் இல்லை. ஒருத்தர் மேலே ஒருத்தர் இடிச்சுக்கிட்டு தான் போயிட்டுருந்தோம். செம்ம கூட்டமாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து சின்ன சின்ன கடை வந்து ரெண்டு சைட்லேயும் வச்சுருந்தாங்க. ஸோ எனக்கு வந்து ஏதாவது வாங்கணும் வாங்கணும்னு ரொம்ப ரொம்ப ஆர்வமாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் கோயிலுக்கு போயிட்டு பூஜை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து ஷாப்பிங் பண்ணலான்னு சொல்லிட்டு நான் போயிட்டுருக்கேன். ரொம்ப கூட்டமாக இருக்கறனால வந்து என்னால் நடக்க முடியல. ஸோ அங்கங்கே நின்று நின்றுட்டு போயிட்டுருந்தேன்.
அங்க எந்த டாய்ஸ் விளையாட்டு பொருள் எடுத்தாலும் நூறு ரூபாய் மட்டுமே. குழந்தைகள் விளையாடக்கூடிய குழந்தைகளுக்கு தேவையான.
இப்போ வந்து கோயிலுக்கு போயிட்டு பூஜைலாம் பண்ணிவிட்டு கொஞ்ச நேரம் உட்காந்து ரெஸ்ட் எடுத்துகிட்ருக்கேன். லைட் டெக்கரேஷன்லாம் பாருங்கள், சூப்பராக இருக்குது. எனக்கு வந்து ரொம்ப பிடிச்சிருக்கு. போன வருஷம் திருவிழா அப்போ வந்து பாப்பா வந்திருந்தா. ஸோ பாப்பா கூட வந்து ஜாலியாக என்ஜாய் பண்ணோம். நான் வந்து அந்த வீடியோவோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் அட்டாச் பண்ணுறேன், நீங்கள் வேணால் செக் பண்ணி பாருங்கள். சாமியெலாம் கும்பிட்டு அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு நான் வந்து வெளில வந்துட்டேன். கோயில் பூஜைலாம் முடிச்சுட்டு சுற்றி பார்த்துட்டு அதுக்கப்புறம் நான் வந்து ஷாப்பிங் பண்ண வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க என்னென்ன வாங்கியிருக்கேன்னு சொல்லிட்டு பார்க்கலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், நான் திருவிழாவுக்கு போயிட்டு என்னென்ன வாங்கியிருக்கேன்னு சொல்லிட்டு உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து இந்த ரெண்டு கிளிப்பு, குசி கிளிப்புன்னு சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன், டிக்டாக் கிளிப்பு. ஸோ இது ரெண்டு வாங்கியிருந்தேன் பாப்பாக்காக. நெக்ஸ்ட் மந்த் அக்கா போகிறாங்களா, ஸோ அதுக்காக வந்து இது வந்து எது எடுத்தாலும் பத்து ரூபாங்கிற கடையில் வந்து வாங்கியிருந்தேன். ஸோ ரெண்டு இருபது ரூபா. பட்ஸு இதுவும் பத்து ரூபா தான். ஸோ இது ஒன்று வாங்கியிருக்கேன். அப்புறம் ரெண்டு நெயில் பாலிஷு, சும்மா பாப்பாவுக்கு வந்து நெயில் பாலிஷ் வந்து போட்டுக்கிட்டோன்னு சொல்லிட்டு பத்து பத்து ரூபா ரெண்டு வாங்கியிருக்கேன்.
அப்புறம் ரெண்டு பொட்டு டப்பா, இது வந்து ரொம்ப சின்னது. நெக்ஸ்ட்டு வந்து கொஞ்சம் பெருசு. இது ரெண்டு டப்பா வாங்கியிருக்கேன். இது எல்லாமே நேபாளுக்கு தான் நான் அனுப்பிச்சி விட போகிறேன். நம்ம இங்கே தானே இருக்கோம், எப்போ வேணாலும் வாங்கிக்கலாம். அப்புறம் அஞ்சு பேக்கெட் ரப்பர் பேண்ட்ஸ் வாங்கியிருக்கேன். எல்லாமே பிளாக் கலர் தான். ஃபோர் பேக்கெட் வந்து பிளாக் கலர், அதுக்கப்புறம் இது மட்டும் டிஃப்ரெண்ட் கலர். அப்புறம் ரெண்டு ஸ்பூனு, இது வந்து ஒன்று அஞ்சு ரூபா நினைக்கிறேன், ரெண்டு பத்து ரூபா. ஸோ குவாலிட்டி நல்லாயிருக்கு. நான் குவாலிட்டி தான் பார்ப்பேன் எப்பயுமே. பத்து ரூபாய்க்கு ரெண்டு ஸ்பூன் நல்லாயிருக்கு. ஸ்நாக்ஸ் சாப்பிட்றதுக்கு, அதுக்கப்புறம் பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்றதுக்குலாம் கரெக்டாக இருக்கும் பாப்பாவுக்கு. நெக்ஸ்ட்டு வந்து ஊக்கு ரெண்டு வாங்கியிருக்கேன், பத்து பத்து ரூபா ரெண்டு. அதுக்கப்புறம் கிளிப்பு ஒன்று பெருசு, அதுக்கப்புறம் ஒன்று சின்னோண்டு கிளிப்பு. இது எல்லாமே பத்து பத்து ரூபா தான். ஸ்பூன் மட்டும் ஒன்று அஞ்சு ரூபா, ரெண்டு பத்து ரூபா. ட்ரெஸ் வந்து ரிஷப்க்கு, அவனுக்கு வந்து மேக்கப் திங்ஸ்லாம் வாங்க முடியாது இல்லையா, ஸோ அதனால் வந்து டிஷர்ட் வாங்கிட்டு போகலான்னு சொல்லிட்டு நான் டிஷர்ட் வாங்கியிருக்கேன். இது வந்து ஸ்லீவ்லெஸ் தான். இந்த கலர் பாருங்கள், சூப்பராக இருக்குது. மொபைலில் வந்து வேறு கலராக காமிக்குது, நேரில் வந்து வேறு கலராக காமிக்குது. சூப்பராக இருக்குது. பட் இந்த கலரு நான் ரிஷப் குட்டிக்கு வியர் பண்ணதுக்கப்புறம் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். இந்த டிஷர்ட் இந்த கலர் ஒன்று வாங்கியிருக்கேன். ஃபஸ்ட் டைம் வந்து நான் ரெட் கலர் ரெட் கலர் வந்து அவனுக்கு சூப்பராக இருக்குது. இது வந்து இது நல்லாயிருக்கு. ரொம்ப லூஸாக வாங்கிட்டேன். இனிமேட்டுக்கு ட்ரெஸ் வாங்கினா ரெண்டு பேர்த்துக்குமே ரொம்ப லூஸாக தான் வாங்கணும். இப்போ ஃபைவ் இயர்ஸ் ஆகுறான்னா பாப்பாவுக்கு சிக்ஸ்லேருந்து செவன் இயர்ஸ் ட்ரெஸ் தான் வாங்கணும். அப்போ தான் கரெக்டாக இருக்கும். நிறைய நாள் வந்து நம்ம வியர் பண்ணிக்கலாம். அதனால் வந்து இது பெரிய சைஸாக வாங்கிட்டேன். தம்பிக்கு ரொம்ப நாள் வந்து வியர் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் பிளாக் கலர் டிஷர்ட், ஏற்கனவே என்கிட்ட வந்து பிளாக் கலரில் ட்ரெஸ் இருக்குது. பட் இருந்தாலும் பிளாக் கலர் வந்து ரொம்ப நல்லா இருந்துச்சு. கிளாத் வந்து ரொம்ப சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து ஒன் வந்து ஃபார்ட்டி ஃபைவ் ருபீஸு. ஸோ நம்ம வந்து ஒன் ஃபிஃப்டிக்குள்ளேயே வந்து த்ரீ டிஷர்ட் வாங்கிக்கலாம். குவாலிட்டி நல்லாயிருக்கு. ஒன் ஃபிஃப்டிக்கு வந்து த்ரீ டிஷர்ட் வந்து ரொம்ப ஒர்த்து தான். ஸோ ரிசப்க்கு வந்து நான் இந்த ட்ரெஸ் வாங்கினேன். எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். அதுக்கப்புறம் இங்கே வந்து மேக்கப் திங்ஸ்லாம் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள், காஸ்மெட்டிக் திங்ஸு. அதுக்கப்புறம் ரிசப்க்கு வந்து இந்த கோழி பொம்மை வாங்கியிருந்தேன். இதோட ரேட் வந்து ஃபிஃப்டி ருபீஸ். நல்லா அழகாக இருக்குது பாருங்கள். விளையாட்டு பொருள்னால் இது ஒன்று வாங்கியிருந்தேன்.
So friends, இவ்வளோ திங்ஸ் தான் வாங்கியிருக்கேன் திருவிழாக்கு போயிட்டு. இது வந்து டோட்டலாக வந்து ஃபைவ் ஹண்ட்ரட்குள்ளே வந்து வாங்கிட்டேன். ஃபைவ் ஹண்ட்ரட் கூட இல்லை, ஒன் ஃபிஃப்டி. இந்த மேக்கப் திங்ஸ் வந்து டூ ஹண்ட்ரட்க்கு வாங்கினேன். டிஷர்ட் வந்து ஒன் ஃபிஃப்டி, அதுக்கப்புறம் இது வந்து ஃபிஃப்டி. எவ்வளோ ஆச்சு? Four hundred. Four ஹண்ட்ரட்குள்ளே நான் இவ்வளோ திங்ஸ் வாங்கினேன்.
ரிஷப் வந்து கோழி பொம்மை கூட வந்து விளையாட ஆரம்பிச்சிட்டான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா like, comment, share and subscribe பண்ணிக்கோங்க. உங்களை நான் நெக்ஸ்ட்டு vlogல மீட் பண்ணுறேன். Bye friends, love you all.